பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்குமான மகாபாரதப் போர் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த போரில் யார் நல்லவர் என்பதற்கு கிருஷ்ணர் கூறியதை அறிந்து கொள்ளலாம். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்குமான மகாபாரதப் போர் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. பதினெட்டு நாட்கள் நடைபெற்ற இந்த போரின் பதினான்காம் நாள் போர் தொடங்க இருந்தது. அதற்காக பஞ்ச பாண்டவர்கள் ஐவரும் போர்க்களம் புறப்பட்டுக் கொண்டிருந்தனர். அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக இருந்த கிருஷ்ணரும் அப்போது அங்கே இருந்தார். அவரிடம் திரௌபதி ஒரு கேள்வியை கேட்டாள். திரௌபதி கிருஷ்ணரிடம், கிருஷ்ணா, நீ அனைத்தும் அறிந்தவன். உலகில் நடக்கும் செயல்களை மௌனமாக பார்த்து கொண்டிருப்பவன். இந்த போரில் வெற்றி பெறுபவனும் நீ, வீழ்பவனும் நீயே. எல்லாம் அறிந்த உன்னிடம் நான் ஒன்றை கேட்க வேண்டும். இன்றைய போரில் வெற்றி யார் பக்கம் இருக்கும் என்று திரௌபதி கேட்டாள். அதை கேட்டு புன்னகைத்த கிருஷ்ணன் திரௌபதியிடம் கூறினான், எல்லாவற்றையும் முன்கூட்டியே அறிந்து கொள்ள வேண்டும் என்பதில் உனக்கு என்ன அவ்வளவு ஆர்வம் திரௌபதி? இன்றைய போரில் வெற்றி தோல்வி என்பது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் ஒன்றை மட்டும் நான் உனக்கு சொல்வேன். இன்றைய போரில் இந்த உலகத்திலேயே மிகவும் நல்லவன் ஒருவன் கொல்லப்படுவான் என்றார் கிருஷ்ணன். கிருஷ்ணர் அவ்வாறு சொன்னதும் பஞ்ச பாண்டவர்களில் அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன் ஆகிய நால்வரும் தன் மூத்த சகோதரனான தருமனை பார்த்தனர். அவர்கள் நால்வரின் முகத்திலும் சோகம் குடிகொண்டது. திரௌபதியின் கண்களும் கலங்கிப்போய் என்ன சொல்வதென்று அறியாமல் அப்படியே தரையில் அமர்ந்து விட்டாள். அனைவருக்கும் தெரியும், இந்த உலகத்திலேயே தருமன்தான் மிகவும் நல்லவன் என்று பெயர் பெற்றவன். அதனால்தான் அனைவரும் சோகத்தில் ஆழ்ந்து போனார்கள். பின்னர் ஒருவாறாக சமாளித்தபடி பாண்டவர்கள் ஐவரும் போர்க்களம் புகுந்தனர். அன்றைய போர்க்களத்தில் துரியோதனனையும் துச்சாதனனையும் கொல்ல வேண்டும் என்பதே பீமனின் குறிக்கோளாக இருந்தது. அதனால் பீமன் தன்னுடைய தேரை அவர்கள் இருவரையும் நோக்கி செலுத்தினான். அப்போது பீமனது தேருக்கு முன்பாக வந்து நின்றான் விகர்ணன். இவன் துரியோதனனின் தம்பிகளில் ஒருவன்.
அவனை கண்டதும் பீமனின் முகத்தில் அன்பு படர்ந்தது. என்ன பீமா, அவ்வளவு அவசரமாக எங்கே செல்கிறாய்? உன்னுடன் போரிடத்தான் நான் வந்துள்ளேன் என்றான் விகர்ணன் பீமனிடம். அதற்கு பீமன், விகர்ணா, என் வழியை விடு. நான் உன்னை கொல்வதற்காக களத்தில் இறங்கவில்லை. உன் இரு அண்ணன்களான துரியோதனன் துச்சாதனன் இருவரையும் கொல்ல வந்திருக்கிறேன் என்றான். அதற்கு விகர்ணன், ஏன் பீமா, என்னை வென்றுவிட்டு அவர்களை வெல்ல இயலாதா? இல்லை என்னை வெல்லவே முடியாது என்று எண்ணுகிறாயா என்று கேட்டான். விகர்ணனின் இந்த பேச்சை கேட்டதும் பீமன் வெகுண்டான். விகர்ணா, உன்னை கொல்ல என் மனம் இடம் கொடுக்கவில்லை. அது உன் மீதான அச்சமல்ல, அன்பு. உன்னை நான் கொல்ல நினைத்தாலும் என் கதாயுதமே என்னை தடுத்து விடுமோ என்ற பயம்தான் எனக்கு. ஏனென்றால் அன்று திரௌபதியை துகிலுரித்த போது நீ திரௌபதிக்கு ஆதரவாக பேசியதை நான் மட்டுமின்றி என் கதையுமல்லவா கேட்டுக்கொண்டிருந்தது. அதனால்தான் உன்னை கொல்ல என் மனம் மறுக்கிறது. பிழைத்துப் போ, இல்லையென்றால் என்னிடம் இன்னொரு யோசனையும் உள்ளது என்றான் பீமன். அது என்ன இன்னொரு யோசனை என்று கேட்டான் விகர்ணன். அதற்கு பீமன், நீ எங்களுடன் சேர்ந்துவிடு. பாண்டவர்கள் ஐவருடன் உன்னையும் ஆறாவதாக சேர்க்கிறோம். போருக்கு பின் உனக்கும் அரசு வழங்கி முடிசூட்டுகிறோம். திரௌபதியின் மானம் காக்க குரல் கொடுத்த உனக்கு முடிசூட்டி பார்க்க நினைக்கிறது என் மனம் விகர்ணா என்றான். அதை கேட்ட விகர்ணன் நகைத்தான். பீமா, நான் அறவழியில் நிற்பவன். அன்று திரௌபதிக்கு நிகழ்ந்தது அநீதி. பெண்ணின் மானம் சூறையாடப்படும் நேரத்தில் அதனை எதிர்த்து குரல் கொடுப்பதுதான் அறம். அதைத்தான் நான் அன்று செய்தேன். இன்று யார் தரப்பில் நியாயம் இருந்தாலும் நான் சார்ந்திருக்கும் என் அண்ணனுக்காக போரிடுவதே அறம். அதைத்தான் இன்றும் நான் செய்கிறேன். மகுட ஆசைக்காக என் அண்ணனை விட்டு விலகிவிடுவேன் என்று நினைக்காதே. என்னை தாண்டித்தான் நீ துரியோதனனை அடைய முடியும். உன்னால் முடிந்தால் உன் கதாயுதத்தை என் மீது பிரயோகித்துப் பார் என்று சவால் விட்டான். விகர்ணனின் இந்த துடுக்கு பேச்சு பீமனை ஆவேசப்படுத்தியது. உடனே பீமன் தேரை விட்டு இறங்கி கதாயுதம் கொண்டு விகர்ணனுடன் போரிட்டான். ஆனால் அந்த போர் அவ்வளவு எளிதாக முடியவில்லை. விகர்ணனை அழிப்பது தான் நினைத்தது போல் சுலபமில்லை என்பதை அவனுடன் மோதிய பிறகே பீமன் அறிந்தான்.
ஒரு மாபெரும் வீரனுடன் போரிடுவதை அவன் மனம் உணர்ந்தது. அறத்தின் வழி வாழ்பவர்களை வீழ்த்துவது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்லவே. ஒரு கட்டத்தில் பீமன் வீசிய கதாயுதம் விகர்ணனின் நெஞ்சை தாக்கியது. அதை சிரித்த முகத்தோடு வாங்கிக் கொண்ட விகர்ணன் தரையில் சாய்ந்து இறந்தான். அதை பார்த்து பீமனின் மனம் இனம் புரியாத சோகத்தில் ஆழ்ந்தது. சூரிய அஸ்தமனம் நிகழ்ந்ததும் போர் நிறுத்தப்பட்டது. தருமனுக்கு என்ன ஆனதோ என்ற கவலையில் ஆழ்ந்திருந்தாள் திரௌபதி. பஞ்ச பாண்டவர்கள் ஐவரும் நலமுடன் வருவதைக் கண்டு ஆனந்தமடைந்தாள் திரௌபதி. இப்போது அவளுக்குள் ஒரு பெரும் சந்தேகம். இன்று எல்லோரையும் விட நல்லவன் ஒருவன் இறப்பான் என்று கிருஷ்ணர் சொன்னாரே, ஆனால் தன் கணவர் தருமன் நலமுடன் தானே இருக்கிறார் என்று நினைத்தவள் தன் சந்தேகத்தை கிருஷ்ணரிடமே கேட்டாள். கிருஷ்ணர் புன்னகைத்தபடியே கூறினார், திரௌபதி, நல்லவர்களுக்கு மத்தியில் நல்லவர்களாக வாழ்வது ஒன்றும் பெரிய விஷயமல்ல. ஆனால் விகர்ணன் கெட்டவர்களிடையே நல்லவனாக இருந்தவன். உன் மானத்தை காப்பதற்காக எதிரணியில் இருந்து குரல் கொடுத்தவன். இப்போது தன் அண்ணன் கெட்டவனே ஆனாலும் அவனுக்காக போரிட்டு தன் உயிரையே கொடுத்திருக்கிறான். அரச பதவி அளிப்பதாக பீமன் காட்டிய ஆசை கூட அவன் மனதை மாற்ற முடியவில்லை. நான் எங்கு இருக்கிறேனோ அந்த இடத்தில் தர்மம் இருக்கும், நியாயம் இருக்கும் என்பதை விகர்ணன் அறிவான். ஆனாலும் கூட அறத்திற்காக தன் அண்ணனுக்காக போரிட்டான். தான் இறந்து போவோம் என்று தெரிந்துதான் அவன் போர்க்களத்திற்கே வந்தான். இப்போது சொல், கெட்டவர்களிடையே நல்லவனாக இருந்த விகர்ணன் தானே உலகத்திலேயே எல்லோரையும் விட நல்லவன் என்று கிருஷ்ணர் கூறினார். அதுவரை அமைதியாக இருந்த தருமன், ஆமாம், விகர்ணன்தான் எல்லோரிலும் நல்லவன். என்னை அனைவரும் நல்லவன் என்கிறார்கள். அது உண்மையோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனால் விகர்ணன் என்னை விடவும் நல்லவன் என்பது மட்டும் உண்மை. இந்த போரால் அந்த உத்தமனையும் கொல்ல நேர்ந்துவிட்டதே என்றான் தருமன். பஞ்ச பாண்டவர்கள் அனைவரும் விகர்ணனுக்காக மனம் கலங்கி நின்றனர்.